சேனல் இந்த வீடியோ லைக் எச்சரிக்கை வாயு துர்நாற்றம் அதிகம் வீசுதா அப்போது உங்களுக்கு இந்த ஆபத்தான நிலை ஏற்படலாம் உலகில் பெரும்பாலானோர் பொதுவாக சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் வாயு துர்நாற்றம் நாம் உண்ணும் உணவுகளானது பற்களின் இடுக்குகளில் சிக்கிக்கொண்டு வாயில் உள்ள பாக்டீரியாக்களுடன் சேரும் போது வாயு துர்நாற்றம் வீசுகிறது மோசமான வாய் சுகாதாரத்தை கொண்டிருப்பவர்கள் இந்த பிரச்சனையால் அதிகம் அவதிப்படுவார்கள் இந்த வாய் துர்நாற்ற பிரச்சனையை அலிடோசிஸ் ஹாலடோசிஸ் என்றும் அழைப்பர் மோசமான உணவு பழக்கம் புகைப்பழக்கம் அல்லது நெஞ்சரிச்சல் போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளைக் கொண்டிருப்பவர்களுக்கு வாய் துர்நாற்றம் வீசும் சில சமயங்களில் வாயில் இருந்து வீசும் கடுமையான துர்நாற்றம் இதய பிரச்சனைகளின் எச்சரிக்கை அறிகுறியாகவும் இருக்கலாம் வாய் துர்நாற்றம் மாரடைப்பை ஏற்படுத்துவதில்லை ஆயினும் வாய் துர்நாற்றத்திற்கும் இதய நோய்க்கும் தொடர்பு உள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர் எனவே நீங்கள் நீண்ட நாட்களாக கடுமையான வாய் துர்நாற்ற பிரச்சினையை சந்தித்து வந்தால் அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரை அணுகுங்கள் வாய் துர்நாற்றத்திற்கும் இதய நோய்க்கும் இடையேயான தொடர்பு ஆய்வுகளின்படி வாயில் உள்ள துர்நாற்றத்தை வீசும் பாக்டீரியாக்கள் ஈறுகளில் இருந்து உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் இரத்தத்தின் வழியாக பயணிக்கின்றன அதுவும் அந்த பாக்டீரியாக்கள் ஈறுகளில் உள்ள நுண்ணிய திசுக்களில் ஊடுருவும் போது அது உடலில் உள்ள மிகச்சிறிய இரத்த நாளங்களில் நுழைவதற்கான வழியை அறிந்து ஒரு கட்டத்தில் அந்த பாக்டீரியாக்கள் இரத்த ஓட்ட அமைப்பிற்குள் நுழைந்து பயணிக்கத் தொடங்கும் இப்படி பாக்டீரியாக்கள் இரத்த ஓட்டத்தில் அதிகம் இருந்தால் அது உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பை எதிர்த்து போராடி ஒரு அழற்சி எதிர்வினையை உருவாக்குகிறது ஒரு கட்டத்தில் இந்த அழற்சி எதிர்வினையால் தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும் எனவே தான் இரு நோய் உள்ளவர்களுக்கு இரத்த நாளங்கள் கடினமாவது மாரடைப்பு பக்கவாதம் போன்றவை ஏற்படுவதற்கான அபாயம் இரண்டு மடங்கு அதிகமாக உள்ளது என்று ஆராய்ச்சி கூறுகிறது உலகெங்கிலும் சுமார் முப்பது சதவீத மக்கள் வாய் துர்நாற்ற பிரச்சனையை சந்திப்பதோடு அவற்றை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உள்ளனர் இன்னும் சில தங்களுக்கு வாய் துர்நாற்றப் பிரச்சனை இருப்பதை அறியாமல் மற்றவர்கள் கூறுவதைக் கொண்டு அறிந்து ஒருவித அசௌகரியத்திற்கு ஆளாகிறார்கள் சில சமயங்களில் இந்த வாய் துர்நாற்ற பிரச்சினை ஒருவரது வாழ்க்கை தரத்தையும் மோசமாக பாதிக்கக்கூடும் வாய் பிரச்சனைகளை பிரச்சினைகளை தடுப்பது எப்படி வாய் துர்நாற்றப் பிரச்சினைகளை தவிர்க்க வேண்டுமானால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒருமுறை பல் மருத்துவரை அணுகி பற்களை சுத்தம் செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள் இப்படி செய்வதன் மூலம் ஈறுகள் மற்றும் பற்களில் உள்ள பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அவற்றிற்கு சிகிச்சை மேற்கொள்ள வசதியாக இருக்கும் இது தவிர பின்வரும் ஒரு சிலவற்றையும் மேற்கொள்ள வேண்டும் அவை வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் மது மதுபானங்கள் மற்றும் சில உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும் மேலும் சர்க்கரை இல்லாத கம்மை வாயில் போட்டு மெல்ல வேண்டும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும் இறைச்சிகளை அளவாக உட்கொள்ள வேண்டும் தினமும் இரண்டு முறை பற்களை துலக்க வேண்டும் மற்றும் ஒருமுறை பிளாசிங் செய்ய வேண்டும் சீரான இடைவெளியில் பல் மருத்துவரை அணுக வேண்டும் ஆல்க ஆள் இல்லா மவுத் வாஷ் கொண்டு தினமும் இரவு தூங்கும் முன் வாயை கொப்பளிக்க வேண்டும் வாய் வறட்சியை தவிர்க்க நாள் முழுவதும் போதுமான அளவு நீரை பருக வேண்டும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ நீ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள்